வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. 1990ஆம் ஆண்டு நகைச்சுவை திரைப்படமாக தமிழில் வெளியான திரைப்படம் தான் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கமல் அவர்கள் 4 வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கமல் அவர்களோட சேர்ந்து வரதக்குட்டி அப்படின்ற பெயரில் நடித்த நகைச்சுவை நடிகர் தான் gopi அவர்கள். இந்த திரைப்படத்தில் ரொம்பவும் சிறப்பாக இவர் நடிச்சிருப்பார். இவர் தான் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. gopi அவர்கள் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் வரதக்குட்டியாக மட்டும் நடிக்காமல் மேலும் சில திரைப்படங்களையும் நகைச்சுவை கதாபாத்திரங்களாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 40 வருடத்திற்கு மேலே கிரேசி மோகன் நகைச்சுவை நாடக மேடையில் இவர் ஒன் ஆஃப் the முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காரு. கிரேசி மோகன் அவங்களோட தம்பி தான் இவர் மறைந்த செய்தியை சொல்லியிருக்காரு. உடல்நலை குறைவு காரணமாக இவர் மறைந்ததாக சொல்லியிருக்காரு. பலருமே இப்போது அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக gopi அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.